திரு ரமண மகரிஷியின் அருணாச்சல மாகாத்மியம். நந்தி வாக்கு. புண்ணிய ஸ்தலங்களில் தலையாயது அருணாச்சலமே. மற்றெல்லா ஸ்தலங்களைக் காட்டிலும் மகிமை மிகுந்ததுவும் அதுவே. அது பூமியின் இதயமும் ஈஸ்வரனின் இதயஸ்தலமுமாகும். அது ரகசியம் நிறைந்த ஸ்தலம். அந்த ஸ்தலத்திலே தேஜோமய அருணாச்சல மலையாக அது விளங்குகிறது. நந்தி வாக்கு. தொன்மை வாய்ந்த இந்த அருணாச்சலம் அற்புத தேஜோலிங்கமாகத் தோன்றிய புனித திருநாள் மார்கழி மாத திருவாதிரை நன்னாளாகும். அப்படி ஜோதி சொரூபமாக எழுந்தருளிய இறைவனை விஷ்ணு, பிரம்மா முதலான தேவர்கள் யாவரும் வழிபட்டு வணங்கிய நாள் மாசி மாதம் சிவராத்திரி நள்ளிரவாகும். சிவவச்சனம். அருணாச்சல க்ஷேத்திரத்தில் யாம் அக்னிமூர்த்தமாக எழுந்தருளியிருப்பினும் அதை மறைத்து சாந்த மலையாக நிலை பெற்று ஒளிர்வது எமது அருளால் உலகனைத்தையும் ரட்சிக்கும் பொருட்டேயாகும். மேலும் அருணகிரி யோகியென சித்த வடிவத்தில் நான் என்றென்றும் இந்த மலையின் கண் வீற்றிருப்பேன். எமது இம்மலை வடிவின் உள்ளே சகல ஐஸ்வர்யங்களும் ஒளிரும் மிக அதிசயமான குகை என்றும் உள்ளது. சிவவச்சனம். எத்தனை உலகங்கள் உள்ளனவோ அத்தனையும் பந்தமேயாகும். ஜனன மரண துக்கத்தை தரக்கூடிய கொடிய கர்மங்களே பந்தத்திற்கு காரணமாகும். பந்தத்திற்கு இருப்பிடமாகிய இந்த பொல்லா வினைகள் யாவும் எதனுடைய தரிசன மாத்திரத்தால் இல்லாது அழிந்து நாசமடையுமோ அதுதான் ஒளிமயமாக விளங்கும் இந்த அருணாச்சலமாகும். சிவவச்சனம். அருணாச்சலத்தை காணக்கூடிய எல்லையிலிருந்து ஊனக்கண்ணால் தரிசித்தாலும் அல்லது வெகு தூரத்திற்கு அப்பாலிருந்து மனத்தினால் ஸ்மரித்தாலும் கூட சாதன சதுஷ்டயங்கள் அபியசித்து சிரமப்பட்டு முயற்சித்தாலன்றி உணர முடியாத அரிய மெய்யறிவினை, சொரூப ஞானத்தை யாவரும் அடையலாம்.
சிவவச்சனம். அருணாச்சல க்ஷேத்திரத்தைச் சுற்றியுள்ள 24 மைல் பரப்பளவிற்குள் இருக்கும் பிரதேசத்தில் வசிப்பவர்கள் அகந்தையை ஒழிப்பதற்கு எந்தவித சம்பிரதாய தீட்சைகள் பெற்றுக்கொள்ளாவிடினும் பாசமற்றதான என்னுடைய சிவ சாயுச்சிய பதவியை அடைவர். இது சர்வேஸ்வரனாகிய எனது கட்டளையாகும். தேவியுரை. அறநெறி வழுவாதவர்களுக்கும் பக்திமான்களுக்கும் புகலிடமாக விளங்குவது இந்த அருணாச்சல க்ஷேத்திரம். இங்கு பிறருக்கு தீங்கு செய்ய நினைக்கும் துஷ்டர்கள் பல கொடிய நோய்களால் பீடிக்கப்பட்டு கெட்டழிவர். இத்தலத்தில் அசுர பலமெல்லாம் வீரியம் இழந்துவிடும். ஆகையால் அழல் உருவான அருணாச்சலேசனின் கோபாக்னியில் விழுந்து அழியாதே.